Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது samayal tips தான். மசாலா தூள் இந்த மாதிரி மொத்தமாக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இந்த மழை நேரத்தில் வண்டு சீக்கிரத்தில் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு மசாலா தூளுக்குள்ளே நல்லா 2 வத்தலை உள்ளே அமுக்கி வச்சுக்கலாம். தண்ணியே இல்லாத கத்தி அல்லது ஸ்பூனை வச்சு லைட்டாக கிள்ளி விட்டுட்டு உள்ளே வத்தல் வச்சுக்கலாம். இல்லை இவ்வளோ பெரிய ஒரு காயை துண்டை எடுத்து நம்ம உள்ளே போட்டு வச்சாலும் சீக்கிரத்தில் வண்டு எதுவுமே வராது. இல்லைன்னா பிரியாணிக்கு போடுற இலை வச்சுருப்போம், அதையும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஏர் டைட்டாக நம்ம மூடி வெளிச்சத்தில் வைக்காமல் நல்லா இருட்டாக இருக்கிற ஒரு கபோர்டுக்குள்ளே உள்ளே வச்சு வச்சிட்டுனா நிறம் மாறாமல் இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த பெரிய தூக்கையே எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோன்னா தண்ணி படாமல் நல்லா சேஃபாக masala kettu pogama கலரும் மாறாமல் அப்படியே இருக்கும். நம்ம பன்னீர் கிரேவிலாம் செய்யும் போது தக்காளி வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சி செஞ்சாதான் அதனுடைய டேஸ்ட்டே தனியாக இருக்கும். பச்சையாக அரைச்சி செஞ்சால் டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்காது. டெய்லி ஏதாவது ஒரு சுண்டலை வச்சு சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்து. அதில் நம்ம வேர்க்கடலை அவிச்சு அப்படியே சாப்பிட்றத விட இந்த வேர்க்கடலை கூட கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டு தேங்காய் பூ போட்டு லெமன் ஜூஸில் 2 ட்ராப் விட்டுட்டு கொஞ்சமாக வத்தல் தூள் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்றத விட போர் அடிக்காமலேயும் இருக்கும். இந்த மாதிரி சுண்டல் வேர்க்கடலை மட்டும் இல்லாமல் கொண்டக்கடலை, பட்டாணி எதுக்குனாலும் நம்ம இந்த மாதிரியே ட்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. பிரியாணி செய்கிறதுக்கு எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டு செஞ்சாதான் அதனுடைய டேஸ்ட்டே தனியாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி கோல்டன் கலர் மாறி வந்த பிறகு தான் நம்ம தக்காளியை போட்டு வதக்கணும். இதெல்லாம் வதக்கும் போது நம்ம கொஞ்சம் தயிரும் விட்டுக்கலாம். விட்டுட்டு மட்டனை நம்ம சேர்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நல்லா உப்பு, மஞ்சள் தூள், மசாலாத்தூள் போட்டு விரைவி வச்சுட்டு நம்ம சேர்த்தனா உப்பு உரப்பு எல்லாமே அந்த கறிலையும் நல்லா பிடிச்சிருக்கும். அதுக்கு பிறகு நம்ம வேக வச்சுட்டு அரிசி சேர்த்து செஞ்சுக்கலாம். சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கெட்டில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஏதாவது கொஞ்சமாக குழம்பு ஏதாவது டப்பாவில் எடுத்து வச்சுருந்தா கூட மேல் தட்டில் வச்சே நம்ம ஆவியில் வேக வச்சு சூடு பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை அவிக்கும் போது மேலேயும் நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். கீழேயும் ஏதாவது பருப்பு ஏதாவது அவிக்கணுன்னா கூட கீழேயும் ஒரு பவுல் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் வச்சாலும் அவிஞ்சிரும். ஒரே நேரத்தில் 2 வேளை முடிச்சுக்கலாம். முட்டை அந்த மாதிரி கூட நம்ம அவிச்சு எடுத்துருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கெட்டில் சீக்கிரத்திலே ஹீட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய பாத்திரம் எடுக்காமல் ஒரே கெட்டில் வச்சே 2-3 அவிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
புட்டு அவிச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஆவியில் வேக வச்சு நம்ம எதுனாலும் செஞ்சுக்கலாம். தோசை வார்க்கும் போது சில நேரத்தில் தோசை கல்லில் ஒட்டிக்கிட்டு வராது. அந்த டைமில் ஒரு துணியில் கொஞ்சமாக புளியை கட்டி வச்சுக்கிட்டு எண்ணெயை முக்கிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றும் போது சூப்பராக தோசை வந்துடும். ஒரே தோசைக்கல்ல நம்ம சப்பாத்தியும் தோசையும் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருக்கும்போது சப்பாத்தி போட்டுட்டு அடுத்த நாள் நமக்கு தோசை வராது. அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி புளி இல்லது வெங்காயம் தேய்ச்சிட்டு கூட தோசை ஊற்றும் போது தோசை எந்த வித பிஞ்சு போகாமல் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வந்துடும். தோசைக்கல்லை நம்ம கழுவி எடுத்தாலும் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டனா தோசை ஊற்றும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டில் கீழே உடஞ்சி போயிடுச்சு, நம்ம அதை தூக்கி தூர போடாமல் நல்ல ஒரு பைப்பு இருக்கும்ல, அதை வச்சு நான் ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சாம்பாரில் நம்ம காய்கறி போட்டாலும் இல்லை போடாட்டினாலும் சில நேரத்தில் சாம்பார் டேஸ்ட்டாக வராது, இல்லை நிறமாக இருக்காதுன்னு நினைப்போம். எப்போவுமே சாம்பாருக்கு தாளிப்பு நல்லா இந்த மாதிரி முருகை தாளிச்சிட்டு நான் குக்கரில் வெறும் பருப்பு தக்காளி பூண்டு தான் போட்டு அவிச்சு வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம அந்த தாளிப்பு ரெடி ஆனதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காயத்தூளும் குழம்பு மசாலாத்தூள் இல்லைன்னா வத்தல் தூள் இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடணும். சூட்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த சாம்பாரோட கொட்டும் போது சாம்பார் நல்லா கலர் கொடுத்துட்டு கொஞ்சம் மணமாகவும் தெரிஞ்சாப்புல இருக்கும். சூட்டில் வச்சு ரொம்ப செய்யும் போது அந்த மசாலா பொடி கருத்தும் போயிடக்கூடாது. ஒரு செகண்டு தான் கிளறிட்டு இந்த சாம்பாரோட ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நல்ல கலர்ஃபுல்லாக மணக்க மணக்க ஈஸியாகவே சாம்பார் இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.